கிறிஸ்துவில் அன்பிற்கினியவர்களே, மரம் மனித வாழ்வில் இன்றியமையாத ஒன்றாக இருக்கின்றது. தொடக்க நூலில் ஆதாம் ஏவாள் விலக்கப்பட்ட மரத்திலிருந்து உட்கொண்ட கனியின் வழியாக மனித இனத்தை பாவத்தில் தள்ளுகின்றார்கள். கௌதம புத்தர் ஞான ஒளியை பெற்றுக்கொண்டது ஒரு போதி மரத்தின் கீழ் அமர்ந்திருந்த பொழுது. அறிவியல் விஞ்ஞானி ஐசக் நியூட்டன் புவி ஈர்ப்பு விசையை உணர்ந்து கொண்டது ஆப்பிள் மரத்தின் கீழ் அமர்ந்திருந்த பொழுது. இவை எல்லாவற்றையும் விட மேலாக நம்ம ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மனித இனத்தை பாவத்திலிருந்து தூக்கி எடுத்தது, மீட்டெடுத்தது சிலுவை மரத்தின் மீது அவர் மரித்த பொழுது. இந்த புனித வெள்ளி தினத்தன்று நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய சிலுவை மரணத்தை பற்றி சிந்திப்போம். யாருக்காக, ஏன், எதற்காக இந்த சிலுவை மரணம்? யூதர்கள் ரோமானியர்கள் கீழ் ஆட்சி செலுத்தப்பட்டார்கள். ரோமானியர்களுடைய ஆளுகைக்கு உட்படுத்தப்பட்டார்கள். தன்னாட்சி அவர்களுக்கு வழங்கப்பட்டிருந்தது. ஆனால் மரண தண்டனை நிறைவேற்றும் அதிகாரம் யூதர்களுக்கு வழங்கப்படவில்லை. வழங்கப்பட்டிருந்தால் அவர்கள் இயேசுவை கல்லால் கொன்றிருக்க வேண்டும். லேவியர் ஆகமம் 24ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்திலே இந்த சட்டம் யூதர்களுக்கு உண்டு. ஆனால் இயேசுவை சிலுவை மரணத்திற்கு உட்புகுத்துகின்றார்கள். அதனால் தான் ஆளுநன் பிலாத்துவிடம் இயேசுவை அழைத்துச் சென்று சிலுவை மரணத்தை நிறைவேற்றுகின்றார்கள். அடுத்ததாக ஆண்டவர் இயேசுவினுடைய அடக்குமுறையை பற்றி நாம் சிந்தித்து பார்ப்போம். எதற்காக இயேசுவினுடைய உடலை இவர்கள் அடக்கம் செய்ய வேண்டும்? ரோமானியர்களுடைய முறைப்படி குற்றவாளியினுடைய உடலானது பகல் முழுவதும் சூரிய ஒளியிலும் இரவு முழுவதும் கடும் குளிரிலும் இருக்க வேண்டும். அதற்கு பிறகு கைதியினுடைய உடலை அவர்கள் எடுத்து வெளியே தூக்கி எறிந்து விடுவார்கள். நாய்களும் கழுகுகளும் அந்த உடலை தின்று முடித்துவிடும். ஆனால் இங்கே பார்க்கின்றோம், யூதர்கள் இயேசுவினுடைய உடலை அடக்கம் செய்கின்றார்கள். இணைச்சட்ட நூல் 21ஆம் அதிகாரம் 21-23 முடிய உள்ள இறை வசனங்கள் இதற்கான காரணங்களை எடுத்துரைக்கின்றது. கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம் அனைவருக்காக சிலுவை மரத்தின் மீது மரித்தார். இந்த மரணம் எதற்காக? இந்த மரணத்தின் மீது, இந்த மரணத்தின் மூலமாக அவர் நமக்கு கொடுக்கின்ற பாடம் என்ன? மரண தண்டனை கைதியிடம் இறுதியாக கேட்கின்றார்கள், என்ன ஆசை என்று. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னுடைய கடைசி ஆசையாக, இறுதி ஆசையாக கூறுவது, நான் தாகமாயிருக்கின்றேன். யாருக்காக இந்த தாகம்?
எதற்காக இந்த தாகம்? இந்த புனித வெள்ளி தினத்தன்று நாம் சிந்தித்து பார்ப்போம். நம் ஆண்டவர் நம் அனைவருடைய மீட்புக்காக தாகமாயிருக்கின்றார். நம் அனைவருடைய பாவ வழிகளிலிருந்து நாம் விட்டுவிட்டு, நம்முடைய பிரிவினைகளை எல்லாம் விட்டுவிட்டு, ஏற்றத்தாழ்வுகளிலிருந்து நாம் எழுந்து வர, மதச்சார்பற்ற முறையில் நாம் பிறரோடு உறவாட, அரசியல் உட்பூசல்கள் இல்லாமல் திருச்சபையில் அனைவரும் ஒன்றாக செயல்பட, குடும்பங்களில் நல்லுறவுடன் வாழ நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த தினத்திலே தாகமாயிருக்கின்றார். சிலுவையில் மரித்த ஆண்டவர் நம் அனைவரையும் அழைக்கின்றார். நாம் அனைவரும் அவருடைய சிலுவை அருகில் சென்று நம்முடைய பாவங்கள், குற்றம், குறைகள், பகைமைகள், வஞ்சகங்கள் எல்லாவற்றையும் ஆண்டவருடைய சிலுவையோடு ஒன்று சேர்த்து நாமும் அறையும்படி செய்வோம். இந்த புனித வெள்ளி, இந்த சிலுவை மரம் நம் அனைவருக்கும் அன்பின் பாடமாக, மீட்பின் பாடமாக அமைய தொடர்ந்து நாம் மன்றாடுவோம்.